Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, ஆடி மாதம் எட்டாம் நாள், அமாவாசை திதி இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை. புனர்பூசம் நட்சத்திரம் இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமாக பணவரவுகளை அடைவதற்கோ இது உகந்த நாளாக அமையும். அதை போலவே இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல கேது அமர்ந்து வேற்று மத இன மொழி பேசுகின்றவர்களின் மூலமாக அதிர்ஷ்டங்கள், அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நாளா இந்த நாள் அமையுங்க. ஒரு நண்பர் மூலமாக, அந்த நண்பர் என்னுடைய இனத்துக்காரர் கிடையாது, என்னுடைய தமிழ் பேசுகின்றவர் கிடையாது, என்னுடைய மதத்தை சேர்ந்தவர் கூட கிடையாதுங்க, அவர் மூலமா டக்குன்னு ஒரு லிங்க் கிடைச்சதுங்க என்கின்ற மாதிரியாக பேசுவோம் இல்லையா? இந்த மாதிரியாக நம்முடைய நலம் விரும்பக்கூடிய ஒருவரின் மூலமாக அதிர்ஷ்ட செயல்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு குழந்தைகளை வெளிநாடு வெளிமாநிலம் அனுப்பக்கூடியவருக்கு ஹாஸ்டல்ல போய் குழந்தைகளை சேர்த்தரலாம்னு நினைக்கிறேன், அல்லது டெல்லி, பாம்பே போன்ற இடங்களில் போய் குழந்தைகளை படிக்க வைக்கலாம். யோசனையாக இருக்குது, குழந்தை தனியாக போய் சமாளிச்சுக்குமான்ட்டு. வெளிநாட்டிற்கு குழந்தை விரும்புகிறது, அதை வந்து படிக்க வைப்பதற்கோ அல்லது வெளியில கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கோ இந்த மாதிரியாக குழந்தைகளை பிரிவதற்கு கொஞ்சம் சங்கடமான ஒரு சூழ்நிலைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய அமைப்பு. நம்முடைய குழந்தைகள் எங்கும் எதிலும் சமாளித்துக் கொள்வார்கள் என்கின்ற குழந்தைகளை பற்றிய தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு யோக நாளாக, எதிலும் ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல கேது அமர்ந்திருக்கக்கூடிய தாய் வழி அமைப்புகளில் கொஞ்சம் சங்கடங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு தாய் மாமன் கிட்ட இன்னைக்கு முட்டல் மோதல் வரக்கூடிய அமைப்பு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா சித்தி பெரியம்மான்னு சொல்றோம் இல்லையா, அம்மாவோட கூட பிறந்த அக்காள் தங்கைகள்னு சொல்றோம் இல்லையா, அவங்களோட இன்றைக்கு ஏதாவது ஒரு நிலையில நம்ம ஒன்று சொல்றோமே அவங்க ஒன்று சொல்றாங்களே, அல்லது ரொம்ப நாளாக இருந்த விஷயம் டப்புன்னு வெடிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க பாரு எப்போ பார்த்தாலும் நமக்கு வந்து ஆகாத ஒன்றைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நமக்கு ஆகாதவங்க கிட்ட தான் இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம மேல இவங்களுக்கு அக்கறையே இல்லை, சித்தி பெரியம்மா என்று இருந்தார்களும் கூட அவர்களும் தாய்க்கு சமமானவங்க தானே நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தா இவங்க இப்படி பண்றாங்களே என்கின்ற மாதிரியாக தாய் வழி உறவுகளிடம் கொஞ்சம் கருத்து மோதல்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பிறந்த வீட்டு சீதனங்கள் வருவதில் கொஞ்சம் ஒரு மாதிரியான சூழல்கள் இருக்கும். அல்லது புகுந்த வீட்டில் பிறந்த வீட்டோட பெருமையை நம்ம கெடுக்கக்கூடாதுன்னு நினைச்சா அண்ணன் தம்பிங்க எப்படி செய்கிறாங்க, அம்மா கொடுத்ததை ஒன்றை கூட நமக்கு வந்து அவங்க விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க என்கின்ற மாதிரியாக குடும்ப உறுப்பினர்களிடையே கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது ரிஷபத்தினர் எல்லோருக்கும் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கின்ற அபாரமான நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தம்பி தங்கைகளை பற்றிய கலக்கங்கள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா தம்பி உடையான் படைக்கஞ்சான்னு சொல்றாங்க இல்லையா, ராம லட்சுமணர்னு சொல்லுவாங்க பாருங்க. லட்சுமணன் லட்சுமணன் எங்கே கூட இருக்கிறாரோ அந்த இடத்திலெல்லாம் ராமனுக்கு வெற்றியாகத்தானே அமைந்தது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி இந்த தம்பி என்றைக்கிருந்தாலும் எனக்கு நன்றாகத்தான் செய்வார் என்கின்ற அண்ணன் அக்காளாக பிறந்திருக்கக்கூடிய மூத்த மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தம்பி தங்கைகளின் மீது கொஞ்சம் பாசம் வரக்கூடிய நாளாக, அவர்களுடைய அமைப்பு அவர்கள் மேல கொஞ்சம் அக்கறைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் வெற்றின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த விஷயத்துல இப்படி போனோம்னா கரெக்டாக அந்த இடத்துல சக்சஸ் ஆகும், இவரை இப்படி அடிச்சோம்னா, இவரை இந்த இடத்துல அணுகணும்னா, இவரை இப்படி அப்ரோச் பண்ணோம்னா, இந்த விஷயத்தை இப்படி ஹேண்டில் பண்ணோம்னா எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்கின்ற ஒரு தைரிய உணர்வுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு ஆன்மீகத்துல அதீத ஈடுபாடுகள் வரும். திருவண்ணாமலைக்கு டக்குன்னு ஒரு எட்டு போயிட்டு வந்துடலாம், ஒரு சித்தரை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் என்கின்ற எண்ணங்கள் வரக்கூடிய நல்ல நாள் மிதுனத்திற்கு இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த இவரை நம்பலாமா அவரை நம்பலாமான்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு ஒரு தெளிவா பிடிபடும்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த மனுஷன் ஏதோ ஒன்று தப்பு தண்டா பண்ணிக்கிட்டே இருக்கிறாரியா, நம்மளை பத்தி ஏதோ ஒன்று பண்றாரு, நமக்கு முன்னாடி ஒன்று பேசுறாரு, பின்னாடி ஒன்று பேசுறாரு அப்படிங்கிறதுல எதை நம்புறதுன்னு கொஞ்சம் குழப்பங்கள் இருந்திருக்கும் இல்லையா. அந்த மாதிரி குழப்பங்கள்லாம் இன்னைக்கு பட்டு பட்டு பட்டுன்னு கடகராசிக்காரர்களுக்கு ஒரு தெளிவுகள் கிடைக்கும். அந்த மனிதர் அப்படித்தான் பேசினார் என்பதை காதார கேட்கக்கூடிய அமைப்பு, அல்லது யாராவது ஒருத்தர் செல்போனில் பேசினதை ரெக்கார்ட் பண்ணி அப்படியே கொடுத்துட்ற அமைப்பு. எப்பா நீ நம்ப மாட்டேன்ற பார்ப்பா, அந்த பார்ப்பா இவரோட லட்சணத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை பற்றி மற்றவர்கள் உங்களிடம் நிரூபிக்கின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் இப்போதைக்கு தீரும். பாம்பா கயிறா அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடி இருக்கின்ற அத்தனை அமைப்புகளும் ரெண்டுல ஒண்ணுதாங்கய்யா, அது பாம்புங்க இல்லைன்னா கயிறுங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மனசுல ஒரு நிம்மதி வரும் பாருங்க. அந்த நிம்மதி இன்னைக்கு வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அப்படியே கடகராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. பணம் வரக்கூடிய வழிகள் எல்லாம் திறந்து விடப்படக்கூடிய நாள்களாகவும் இந்த நாட்களை சொல்லலாம். இதுவரைக்கும் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் வேலை தொழில் அமைப்புகள்ல இல்லாமல் இருக்கக்கூடிய அருமையான நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே செவ்வாயும் கேதுவும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே ராசியில பாபர்கள் இருந்தாலே கொஞ்சம் அப்படியே உற்சாக குறைவுகள் ஏற்படும் என்றாலும் கூட கேது வந்து அப்படி ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்கள் கிடையாது. அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் அதிகாரத்தை ஆசைப்படக்கூடிய காவல்துறை, இராணுவம் போன்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது பணி அழுத்தம், மன அழுத்தம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உயரதிகாரி இப்படி சொல்றார், உயரதிகாரி அப்படி சொல்றார் என்கின்ற மாதிரியாக நம்மளால செய்ய முடியாத, நமக்கு மனம் ஒத்து வராத ஒரு சில விஷயங்களை உயரதிகாரிகள் செய்ய சொல்லுகிறார்களே என்கின்ற மாதிரியாக மன கஷ்டங்கள் மதியம் வரைக்கும் இருந்தாலும் கூட பிற்பகல் நான்கு மணிக்கு பிறகு அப்படியே மற்றவர்களுக்கு கட்டுப்படுவதை விட இந்த மாதிரியான சில விஷயங்களை செஞ்சிடலாம் என்கின்ற மாதிரி எதிலும் ஒரு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு உடல்நிலை பற்றிய கவலைகள் கொஞ்சம் வரும். ஒரு அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, ஒருவேளை டாக்டர் சொல்ற மாதிரி அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோ என்கின்ற அமைப்புகள் இருந்தாலும் மனம் கொஞ்சம் அவற்றை ஏற்க மறுத்து அப்படிலாம் நமக்கு ஒன்றும் இல்லைங்க, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆரோக்கியமாகவே நன்றாகவே இருப்போம் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல இன்றைக்கு கேது இருந்து அசுப விரயங்களை தடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அசுப விரயங்கள்னா என்ன? ஒரு தேவையில்லாம ஒரு மருத்துவ செலவு, ஒரு கடனை கூட நான் வாங்கினோம், அந்த வாங்கி நல்ல விதமாக செலவு பண்ண முடியல, திரும்பி வர முடியாத அமைப்புகள் அது பணம் செலவாகி போச்சுன்றது தான் வீண் விரயம்னு சொல்கிறோம். பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் வீண் விரயத்தை தடுத்து நல்ல செலவுகளை கொடுப்பார் என்பது ஒரு விதி. அந்த அமைப்பின் அடிப்படையில் இன்றைக்கு வருமானம் வந்து செலவாகி போனாலும் நல்ல வழியில் செலவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசையில் இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் செல்லக்கூடிய அமைப்பு, அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருப்பது, ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய உறவினர்களின் மூலமான நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு பயணத்திற்கு தேவையான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய நிலைமை, இந்த மாதத்திலேயே பயணம் போவதற்கு சில விஷயங்கள், ஒரு விசா கிடைக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாகவே இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் குறிப்பாக சிலருக்கு வேற்று மதம் சார்ந்த நண்பர்களின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்தில் இப்போது கேது இருப்பது எதிலும் எங்கேயும் எப்படியும் வெற்றி என்கின்ற அமைப்பை குறிக்கக்கூடிய ஒன்று. இந்த எப்படியும் வெற்றி அப்படின்னாலே எல்லா லெவலுக்கும் நீங்க தயாரா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இதை உண்டு இல்லைன்னு ஆக்கணும், ஒன்றுன்னா அல்லது அந்த விஷயம் என்கின்ற மாதிரியான ஒரு தன்முனைப்பு காட்டக்கூடிய விஷயம். ஒரு பிடிவாதமாக இருந்து ஒரு விஷயத்தை ஜெயிச்சு காட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரியான அமைப்புகள் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல கண்டிப்பாக நடக்கும். பதினோராம் இடத்துல கேது இருக்கிறதுன்றது பதினெட்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு இப்போது தெளிவாக நல்ல விதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கின்ற காரணத்தினாலும் ராஜ கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய வருடாந்திர கிரகங்கள் அத்தனையும் நல்ல இடத்தில் இருக்கின்றது என்பதனாலும் எல்லா நிலைமைகளையுமே துக்கங்கள் விலகி சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சட்டப்பூர்வ போராட்டங்கள் விலகக்கூடிய சில தன்மைகள், அல்லது ஏதேனும் ஒரு நிலையில தெரியாத்தனமா இவருக்கு கையெழுத்து போட்டுட்டேன், தெரியாத்தனமா இவருக்கு கேரண்டி எடுத்துட்டேன், தெரியாத்தனமா அந்த வாக்குறுதியை கொடுத்துட்டேன் என்கின்ற மாதிரி முன்னர் செய்த ஒரு தவறை திருத்தி கொள்ள நினைக்கக்கூடியவர்களுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் துலாத்திற்கு இன்றைக்கு.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல கேது இருந்து வெளிநாட்டு தொடர்புகள், ஏற்றுமதி இறக்குமதி போன்ற அமைப்புகளோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மைகள் நல்ல விதமாக நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தூர இடங்கள்ல, அதாவது டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு பொருளை ஏற்றி இறக்குகின்ற தொழில் அமைப்புகள், டெலிவரி கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடியவர்கள், எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளை கொண்டிருப்பவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. திருக்கோவில்களை சுற்றி தொழிலை வச்சிருக்கிறாங்க இல்லையா, பூ கட்டுறது, மாலை கட்டுறது, கோவில்களுக்கு கற்பூரம் போன்ற புனித பொருட்களை கொடுக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரியான எளிய ஒரு நடைபாதை அமைப்புகளை வைத்திருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள் எல்லோருக்குமே இந்த நாளிலிருந்து நல்ல விதமான வருமானங்கள் வரக்கூடிய ஒரு சிறப்பு யோகங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. வேலை சார்ந்த விஷயங்கள்ல கஷ்டம் இருக்கக்கூடியவர்கள், ஒரு மேலதிகாரி என்னை போட்டு வாட்டி எடுக்கிறாரு, என் மேல மட்டும் ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே அவர் ஒரு மாதிரியா இருக்கிறார் என்கின்ற மாதிரியான ஒரு மன அழுத்த சூழ்நிலையில் வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்துல இன்றைக்கு கேது அமர்ந்து ஆன்மீக உணர்வுகள் அதிகப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதிலும் இன்றைக்கு ஏதாவது ஒரு புனித தலத்துக்கு போய் பார்த்துட்டே வந்துடணும், ரொம்ப நாள் அந்த கோயிலை போய் கும்பிட்டுட்டு வந்திருக்கணும், வரணும்னு நினைச்சிருக்கிறோம், பெருமாளை போய் சிவ சேவிச்சுட்டு வந்துடலாம், சிவனை போய் தரிசித்து வந்துடலாம் என்கின்ற மாதிரியாக டக்கென்று கிளம்பி இந்த வாரத்திலேயே ஏதாவது ஒரு திருக்கோயிலை போய் பார்த்துவிட்டு வந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் அதிகமாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு அப்பாவை பற்றி கொஞ்சம் லேசாக கவலை வரும். நம்ம இந்த ஊரில் இருக்கிறோம், அப்பாவும் அம்மாவும் அந்த ஊரில் இருக்கிறாங்க, வயதான காலத்தில் தானே சமாளிச்சுக்குவாங்களா, என்ன இருந்தாலும் பெற்றவர்களை பார்க்க வேண்டியது நம்முடைய முற்றான முழுதான கடமை இல்லையா, அவர்களை நம்ம பக்கத்தில் வச்சிருக்கணுமே, சூழ்நிலை இப்படி இருக்கே என்ன பண்றதுன்ற ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு டக்குன்னு காலையில் பத்து மணி போலவே அப்பா கிட்டே அம்மா கிட்டே ஒரு வார்த்தை பேசிடலான்ற எண்ணங்கள் தூர இடங்களில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும். அவங்க அப்புறம் அவங்க கிட்ட பேசினதுக்கு அப்புறம் பரவாயில்ல, என்ன பண்றது, அவங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்றாங்க என்கின்ற மாதிரியான ஒரு பரவாயில்லை என்கின்ற ஒரு தொனியும் வரும். என்ன இருந்தாலும் இன்றைக்கு நன்மைகள் கூடுதலாக நடக்கக்கூடிய நாளாகத்தான் அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாயோடு கேது இணைந்திருக்கக்கூடிய எதிர்பாராத மாற்றங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு அது கசப்பான மாற்றங்களாக கூட இருக்கும். இவர் இப்படித்தான் நடந்துக்கணும், இவர் இப்படித்தான் நடந்துக்கணும், அல்லது இப்படித்தான் இவர் நடப்பாரு, நம்ம போனோன்னா கேட்டோன்னா கொடுத்துருவாரு என்கின்ற மாதிரியாக இருந்ததெல்லாம் டக்குன்னு யதார்த்தத்தை உணர்ந்து கொஞ்சம் மனசு கஷ்டப்படுற நாளாக இந்த நாள் இருக்கும். என்னங்க இவரை பற்றி நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோம், இவர் கொடுப்பார்னு எதிர்பார்த்தோம், செய்வார்னு எதிர்பார்த்தோம், சொல்லுவார்னு எதிர்பார்த்தோம், ஆனால் இவர் அப்படியே பேக் அடிக்கிறாரே, பின்வாங்குகிறாரே, என்ன இப்படி பண்றாரு என்கின்ற மாதிரியாக ஒருவருடைய உண்மை முகம், அவருடைய அமைப்புகள் எல்லாமே புரிபடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்போதைக்கு அது ஒரு மாதிரியாக இருப்பதை போல தோன்றினாலும் கூட ஒரு நிலையில என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது தெரிஞ்சதுனால நமக்கு நல்லதுங்க, இதை பத்தி இனிமே நம்ம அதை பத்தி ஒரி பண்ணிக்க வேண்டாம் என்கின்ற மாதிரியாக எல்லா நிலைகளிலும் சிறிய அளவு அதிருப்தி இருந்தாலும் கூட அது எதிர்காலத்திற்கு தேவையான ஒன்றாக மாறக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய முன்னேற்றங்கள் மாற்றங்கள் நமக்கு இருக்கும் என்பதை மனம் ஒத்துக்கொள்ளக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது. அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் கேது அமர்ந்து ஏதேனும் ஒரு சூழ்நிலையில நட்புகள் உறவுகள் கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஏழாம் இடத்துல கேது இருந்தாலே அந்நிய இன மத மொழி பேசக்கூடிய ஒரு நண்பரின் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, கூட்டு முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்பு. என்னுடைய இனத்துக்காரர் இல்லை, என்னுடைய மதத்துக்காரர் இல்லை, அவரோட சேர்ந்து நான் வேலை செய்யலான்னு பார்க்குறேன், அவரோடு சேர்ந்து தொழில் பண்ணலான்னு பார்க்குறேன்னு கொஞ்சம் முயற்சிகளை ஆரம்பித்திருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அந்த முயற்சிகள் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பாத்திரக்கடை போன்ற உலோகம் சார்ந்த இரும்பு சார்ந்த தொழில் அமைப்புகள், குப்பைகள் கூளங்கள் போன்றவைகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற கழிவு நீர் போன்ற லாரிகள் போன்ற அமைப்புகளோடு வேலை செய்கின்ற அல்லது அந்த இயக்கத்தை நடத்துகின்ற அனைவருக்குமே இன்று முதல் நல்ல லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. கும்பராசிக்காரர்கள்ல இளைய பருவத்தினருக்கு நிச்சயமாக மாற்றங்கள் வந்துவிட்டன என்பதுதான் உண்மை. இதுவரைக்குமே உங்களுடைய மன உணர்வுகளை புரிந்து கொள்ளாத சொந்தக்காரர்கள், அம்மா அப்பா போன்றவர்கள், நண்பர்கள் போன்றவர்கள் உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய அனைத்து கருத்துக்களும் நல்லவைகள் தான், அதை எடுத்துக்கொள்ளலாம் என்கின்ற மாதிரி உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு கடன் நோய் போன்றவைகள் கட்டுக்குள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு மட்டும் புதிய கடன்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு நெருக்கடி வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த நெருக்கடி வரக்கூடிய அமைப்புகளில் போயிட்டு அதிக வட்டியில போய் மாட்டக்கூடிய அமைப்புகளும் இப்படித்தான் இருக்கும். ஆகவே வருமுன் உரைப்பது ஜோதிடம் என்பதன் அடிப்படையில என்னதான் கஷ்டம் இருந்தாலும் கூட நம்மளால சமாளிக்க முடியாத அளவிற்கு கூடுதல் வட்டி வாங்கக்கூடாது, கூடுதல் வட்டியில போய் மாட்டக்கூடாது என்பதற்கான சில விழிப்புணர்வுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் எதிர்ப்புகள் தணிந்து போகக்கூடிய நாளாகவும் இன்றைக்கு உண்டு. ரொம்ப நாளா இவர் நமக்கு எதிரி தாங்க, இவர் நம்மளை பிடிக்கவே பிடிக்காது என்கின்ற அமைப்புல ஒருவரை பற்றி கொண்டிருந்த ஒரு அபிப்பிராயம் கருத்து தலைகீழாக மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். என்ன இவர் நமக்கு நல்லதே செய்ய மாட்டார்னு நினைச்சோம், டக்குன்னு இவர் பண்ண ஒரு இதனால நமக்கு நல்லதா நடந்துருச்சே என்கின்ற மாதிரியாக ஒருவருடைய உண்மை முகம் புரியக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குழந்தைகளுக்காக கல்வி கட்டணம் போன்றவைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழல் பெரும்பாலான அப்படியே மீனராசிக்கார பெற்றோர்களுக்கு நடக்கும். ஆனாலும் ஒரு விதமான தனிப்பட்ட வருமானம் வந்து அதனை ஈடுகட்டக்கூடிய ஒரு சுப நாளாகவே அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு எல்லோரும் தெரிந்து கொள்ளக்கூடிய நல்ல கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஐயா ஒரே மாதிரியான நினைவுபடுத்த நினைவாற்றல்னு சொல்லுவோம் இல்லையா, ஞாபகத்திறன்னு சொல்றோம் இல்லையா, அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லையே. இது மாதிரியான விஷயங்கள்ல கிரக நிலைமைகள் எப்படி சொல்லுது? சில குழந்தைகளை பார்த்தீங்கன்னா நல்லா மனப்பாடம் பண்ணுது, நல்லா படிக்குது. சில பெரியவங்க பார்த்தாங்கன்னா எதையுமே சின்ன வயசுல நடந்ததை கூட ஷார்ப்பாக நினைவு வச்சுக்கிறாங்க. சில பேருக்கு நேற்று என்ன நடந்தது அப்படின்னு கூட டக்குன்னு ஞாபகம் இல்லை. போன வாரம் யாருங்க, இது வேறு யாருங்கன்னா டக்கு டக்குன்னு அப்படியா இப்படியான்னு யோசிக்கிறாங்களே. அப்போ மனப்பாடத்திறன், நினைவாற்றல் போன்றவைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் எது, ஜாதகத்தில் அது எப்படி இருக்கணும்னு சொல்ல முடியுமான்னு கேட்கிறார். உண்மையை சொல்லப்போனால் அந்த கணிதத்திறன், மனப்பாடத்திறன், நினைவாற்றல் திறன் அப்படிங்கிறது சந்திரனும் புதனும் சார்ந்தது. குறிப்பாக புதனை சார்ந்தது. மனப்பாடம் பண்றது, கணிதத்தை மனப்பாடம் பண்றது, புரிந்து கொள்ளுதல், நினைவு வைத்துக் கொள்ளுதல் என்பது புதனோடும் அடுத்து சந்திரனோடும் சேரக்கூடிய ஒன்று. சந்திரன் கற்பனையும் மனசு சார்ந்த விஷயங்கள், மனசுல இருந்து தானே திறன்கள்லாம் பறக்குது. மனப்பாடம் என்பது மனம் சார்ந்தது, கற்பனை சார்ந்தது தானே. ஆக எவர் ஒருவருக்கு புதன் மிக வலிமையாக இருக்கிறாரோ அவருக்கு மனப்பாடத்திறன் என்று சொல்லப்படக்கூடிய, ஏன்னா இன்றைக்கு நம்முடைய கல்வி முறையே அப்படித்தான். ஒரு ப ஒரு புஸ்தகத்தை வந்து திரும்ப திரும்ப படிப்பதன் மூலமாக தான் நம்ம மனசுல ஏத்திக்கிறோம். இந்த படிக்கிறது, மனப்பாடம் பண்றது புதனை சேர்ந்தது. ஆக எல்லா நிலைகளிலும் புதன் ஒருவருக்கு சுபத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய சந்திர அதியோகத்தில் இருந்தாலோ, சுக்கிரனோடு மிக நெருக்கமாக இணைந்திருந்தாலோ, குருவோடு இணைந்து குருவின் பார்வையில் இருந்தாலோ, ஆட்சி உச்சம் என்கின்ற ஸ்தான பலத்தோடு இருந்தாலோ, மீனத்தில் நீச்சனாக இருந்தாலும் நீச்ச பங்க அமைப்புகளில் இருந்தாலோ அவர் அபாரமான கணித திறமை, மனப்பாடத்திறன், நினைவு திறனோடு இருக்கக்கூடியவராக இருப்பார் அப்படிங்கிறதாங்க உண்மை. புதன் வலுத்தவங்க எல்லாருக்குமே பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த தேதியில ஒன்று சொன்னீங்களே அது கரெக்டா அப்படியா அப்படின்ற மாதிரி வந்துடும். கணிதம் போடுபவர்கள் எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு மார்க்கு, எண்பது மார்க்கு, நூற்றுக்கு நூறு மார்க் என்பதை எடுக்கக்கூடியவர்கள் எல்லாருமே மனப்பாடத்திறன் அதிகமாக இருக்கிறன்றவங்களா இருப்பாங்க. இதை நம்ம குழந்தையிலிருந்தே கொஞ்சம் கவனிச்சுட்டு வரலாம். குழந்தைகளுடைய ஜாதகத்துல புதன் சுபத்துவமாகி புதன் ஸ்தான பலம் பெற்று புதன் கேந்திர பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்புகள் பத்திர யோகம்னு கூட சொல்லுவோம். ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடங்கள்ல புதன் ஆட்சி உச்சத்தை அடைந்திருந்தாரே ஆனால் அவருக்கு அந்த பத்திர யோகம் என்கின்ற மனப்பாடம், கணிதம், நினைவாற்றல் போன்றவைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த மாதிரியான குழந்தைகள் ஸ்பெஷலாகவே தெரிவாங்க. டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே அதை ஒரு கவிதை பாடணும், ஒரு பாடலை அப்படியே ஒப்புவிக்கணும் அப்படின்னா கூட இந்த குழந்தைகள் மிகுந்த திறனோடு இருப்பார்கள் என்பது தாங்க உண்மை. அதே நேரத்தில் புதன் பாபத்துவமாகி யாருக்கு இந்த இது குறைஞ்சு போயிருக்கும், ஐயா இதெல்லாம் சரிதான், ஒருத்தருக்கு நாலு வரைய மனப்பாடம் பண்றதுக்கே தடுமாற்றம் ஆகிறதே, புதன் சனியோடு இருக்கக்கூடியவர்கள் சற்று மனதில் எதையும் தேக்கக்கூடிய, புதனை சனி பார்த்திருக்கிறார், புதன் சனியோடு இருக்கிறார், இவர்கள் எதிலுமே ஒரு மாதிரியான எதிர்மறை சிந்தனை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வந்து அப்படியே மனசுல தேக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். உண்மையான நுட்பமான சூட்சும விஷயங்களையும் நினைவுத்தன்மையும் மனப்பாடத்தன்மையும் தடுக்கக்கூடிய அமைப்பு இந்த புதன் சனியோடு சேர்ந்திருப்பது, புதன் சனியால் பார்க்கப்படுவது, புதன் ராகுவோடு இணைந்திருப்பது, பலவீனமாகி ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள்ல மறைஞ்சு அல்லது மீனத்துல நீச்சமாகி ராகுவோடு சேர்ந்திருப்பது என்பது போன்ற சனியோடையும் சேர்த்துக்கலாம். அல்லது ஒரே நேரத்துல புதன் செவ்வாய் சனி தொடர்புகளில் இருக்கும்போது இவர்களுக்கு அந்த மனப்பாடத்திறன் குறைவாக இருக்கும், நினைவாற்றல் கொஞ்சம் குறைவாக இருக்கும், எதையும் வேறு மாதிரியாக புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடியது இந்த புதனுடைய பலவீனத்தினால வரக்கூடியது தாங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.